மக்களே வணக்கம் வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் டாபிக்குள்ள போக முதல் மிஸ்டர் பிரஜின் அவர்களுக்கும் Bigg Boss 6 Tamil Janani அவர்கள், ஜாஃப்னா ஜனனி அவர்கள், லியோ ஜனனி அவர்கள், ட்ரெயின் ஜனனி அவர்கள் அப்படின்னு செம்ம பிஸியா இருக்காங்க அவங்க. So Janani ma'am, actress Janani ma'am அவர்கள், ஸோ அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஸோ Bigg Boss சீசன் 9ல இப்போ 24 போட்டியாளர்கள் போயிருந்தாங்க. ஆனா முதல் நபராக ஒரு படத்தோட அறிவிப்பை வெளியிட்டது மட்டுமல்லாம நாளைக்கு பூஜை நடக்க இருக்கு, ஷூட்டிங் வேற ஆரம்பிக்க இருக்கு. மிக வேகமாக அந்த ஒரு படம் ஒரு பிக் பாஸ்ல இருந்து அப்படியே அடுத்த கட்டத்துக்கு போன நபர்னா மிஸ்டர் பிரஜின் அவர்கள். ஸோ அவருடைய படத்தோட அப்டேட் சரிங்களா. அதே நேரத்தில் இந்த நேரத்தில் இன்னொரு விடயம் சொல்லணும். இப்ப இந்தியால நடந்த பிக் பாஸ்லயே தெலுங்குல நம்ம ஆதி ரெட்டி அண்ணா அவர்கள், அவங்க பல தடவை சொல்லியிருப்பாங்க, அவங்க பெரிய reviewer, Bigg Boss season 6 Telugu கூட போனவங்க. அவங்க சொல்லுவாங்க ஜனனி அவர்களை பார்த்து வியந்திருக்காங்க. ஏன்னா டைட்டில் வின் பண்ண நபர்களே வந்து அதுக்கப்புறம் காணாம போயிடுவாங்க. ஒரு டைம் அந்த ஒரு சீசன் முடிஞ்சு அடுத்த சீசன் வர்றதுக்குள்ள இந்த சீசன் கொண்டாடப்பட்ட நபர்கள் வந்து அவங்கள பற்றிய பேச்சு இருக்காது. அப்ப வாய்ப்புகள் எப்படி வரும்? ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள 3 வருஷத்துக்கு முதல் Bigg Boss 6 தமிழுக்கு வந்த Janany Kunaseelan மேம் அவர்கள் அவங்க நடிச்ச ஒரு 10 படத்துக்கிட்ட பேக் டு பேக்கா வெளிவர இருக்கு. அடுத்து ட்ரெயின் வென்ற படம் வேற இருக்கு, கருப்பு படம், சூர்யா நாட படம் அப்படின்னு எக்கச்சக்கமான படங்கள் வேற இருக்கு. எக்கச்சக்கமான படங்கள் நடிச்சு கொண்டிருக்காங்க. மலையாளத்துல மோகன்லால் சார் அவர்கள், தெலுங்குல நாகார்ஜுனா சார் அவர்கள் அப்படின்னு அந்த லிஸ்ட் வேற இருக்கு. இதை தாண்டி இலங்கை, இந்தியா ரெண்டு பக்கமுமே பெரிய பெரிய ப்ராடக்ட்டுக்கு இவங்க தான் மாடல். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொன்று சின்ன சின்ன கொரியோகிராஃபர், போட்டோகிராஃபர், மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படின்னு அங்கேயும் அவங்க அந்த விளம்பரங்கள் அப்படின்ற ரீதியில பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு பல பேர் சொல்லுவாங்க, ஆதிரட்டி அண்ணாக்கே சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னா, எங்களுக்கு டைட்டில் எல்லாம் 3வது 4வது விருப்பம் தான், ஆனா பிக் பாஸ்க்குள்ள போயிட்டு வெளியில வரைக்குள்ள Bigg Boss 6 தமிழுக்கு போன அந்த யாழ்ப்பாண பொண்ணு இருக்குல்ல ஜனனி, அவங்கள மாதிரி ஒரு வாழ்க்கை அமைஞ்சா போதுப்பா அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இவங்க ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அந்த பிக் பாஸோட மேடை, பிக் பாஸ்னா அதோட பவர் என்ன அப்படி இருக்கு, எப்படி இருக்கும்னா, யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த Janany Kunaseelan அவங்கள பாருங்கடா அப்படின்ற அளவுக்கு இவங்க ஒரு பிராண்டா இருக்காங்க. கேஜிஎஃப் பிராண்ட் மாதிரி ஜனனி கேஜின்றது ஒரு பிராண்ட் அப்படின்ற ரீதியில சம்பவம் பண்ணி கொண்டிருக்காங்க. சரி, ஜனனி மேம் அவர்கள், ஸோ அவங்க பிரஜின் அவர்கள், அப்புறம் விஜய் டிவியோட புகழண்ணா அவர்கள், இவங்க நடிச்ச ஒரு படத்தோட அறிவிப்பு இன்று பிரஜின் அவர்கள் தயாரிப்பு நிறுவனம் வெளியிட்டிருக்காங்க. அந்த படத்தோட பூஜை நாளை ஆரம்பமாக இருக்கு. அதை பற்றி ஒரு அப்டேட் உண்டு. அடுத்தது யாழ்ப்பாணத்திலிருந்து பிரஜின் அவர்கள் சாண்ட்ரா அவர்கள் பற்றி சொன்ன உண்மைகள். அடுத்தது வந்து Bigg Boss கொண்டாட்டத்தில் அதிர வைத்த சாண்ட்ரா அப்படின்ற ரீதியில இன்னொரு டாபிக். மற்றும் திவ்யா மேம் அவர்கள் வெர்சஸ் சாண்ட்ரா அவர்கள், அதை பற்றி சகோதரங்கள் சில பேர் சொல்றாங்க, அதுக்கான பதில். மற்றும் ரம்யா அவர்களுக்கு செருப்படி கொடுத்த சாண்ட்ரா. சரியா? சோ இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். மக்களே, நீங்க போடுற லைக் பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும், நீங்க போடுற கமெண்ட்டும் பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். கேள்விகள் இருந்தா கேளுங்க, லைக் பண்ணுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம Prajin அவர்களுடைய படம், Prajin அவர்கள், ஜனனி கேஜி அவர்கள் அவங்களுடைய படம். அந்த படத்தோட போஸ்டர் இன்று 6 மணிக்கு வெளியிட்டிருந்தார்கள். ஊருக்கு 2 ஊதாரி, வருத்தப்படாத வாலிபர் சங்கம். ஏன்னா எனக்கு இதை பார்க்கக்குள்ள ஃபர்ஸ்ட் எனக்கு டக்குன்னு அந்த ஒரு வைப்ஸ் வந்து வந்துச்சு. அதை எத்தனை தடவை பார்த்துட்டு அப்படின்னு எனக்கு தெரியல. வருத்தப்படாத வாலிபர் சங்கம். ஸோ ஊருக்கு 2 ஊதாரி. ஸோ Prajin அவர்கள், புகழ் அவர்கள், சுகாத்தியன் அண்ணா அவர்கள், பரோட்டா சூரியண்ணா அவர்கள், ஸ்ரீ திவ்யா அவர்கள், ஜனனி கேஜி அவர்கள். செமல. ஸோ அந்த ஒரு வைப்ஸ் தான் பார்த்தோன்னு பிடிச்சது. மங்களகரமா இருக்கு, பாசிட்டிவ் வைப்ஸ், சிறப்பா இருக்கு, போஸ்டர் அடிதூள். சரியா? ஸோ ஓகே, இந்த படம் வந்து இதை வந்து ஐஎம் விக்ரம் ஸோ அப்படின்றவர் தான் டைரக்ட் பண்றாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கீழே அந்த பேர் தான் போட்டிருக்கு. பட் what ever, ஹேஷ்டிங்கை பார்க்கக்குள்ள very very happy as a Bigg Boss அப்டேட்டரா, as a Bigg Boss ரிவ்யூவரா, அதுவும் Vijay TV நம்ம டிவி. ஸோ அப்போ அங்கே ஒர்க் பண்ண புகழண்ணா ஒரு பக்கம், ஜனனி மேம் அவர்கள் ரொம்ப பிடிச்ச ஒரு நபர், Bigg Boss போட்டியாளர்களே ரொம்ப பிடிச்ச நபர், இந்த டவுன் டு எர்த் பர்சன் அப்படின்வாங்கல்ல ஜனனி மேம். அப்படி ஏன் அப்படின்னா எண்ணம் போல வாழ்க்கைன்னுவாங்க. Bigg Boss சீசன் 6ல 70வது நாள் வெளியில வர்றாங்க. She deserve the top 3. But அங்க சிவின் கணேசன் பண்ண பித்தலாட்டம் தில்லாலங்கடி காரணமா அவங்க வெளியில வர நேர்ந்தது. ஸோ ஓகே, அவங்க 70வது நாள் வெளியில வர்றாங்க. 71வது நாள் வந்து லோகேஷ் அண்ணா அவர்கள் அவங்க இருந்த இடத்தை தேடி போய் அவங்கள தளபதி விஜய் அண்ணா அவர்கள், தளபதி விஜய் அண்ணா அவர்கள் படத்துல புக் பண்றாங்க. அப்ப முதல் படமே அந்த சீசன் நடக்குது, Bigg Boss சீசன் நடக்குது. இவங்க எவிக்டான எபிசோட் இன்னும் டிவியில வரையில, அதுக்குள்ள அப்டேட் நான் கொடுக்குறேன். என்னோட டனி ஸ்டாக் ரெண்டாவது சேனல்ல கொடுக்குறேன். ஜனனி மேம் வந்து லியோ படம், அப்ப பேர் வைக்கல, தளபதி 67 ஏதோ ஒரு பேர் தான் வச்சிருந்தாங்க. அப்ப அதுல வந்து நம்ம Bigg Boss 6 ஜனனி இருக்காங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த உலகத்துக்கு சொன்னது தான். சரியா? அப்ப அதை வந்து நம்ம வந்து சொல்றோம். சோ அந்த எபிசோட் வெளியாக முதலே வந்து இது காட்டுத்தீ மாதிரி பரவிட்டு, தளபதி படத்துல ஜனனி, லோகேஷ் அண்ணா இயக்கத்துல ஜனனி, த்ரிஷா மேம். அதாவது அவங்க Bigg Boss 6க்கு வரைக்கும் அவங்க சொல்லியிருப்பாங்க, நான் த்ரிஷா போல வரணும், த்ரிஷா என்னோட ரோல் மாடல் அப்படின்னு. முதல் படமே த்ரிஷா மேமோட, அனிருத் அவர்களோட இசை, பெரிய தயாரிப்பு நிறுவனம் அப்படின்னு எவனுக்குடா வாழ்க்கை எப்படி கிடைக்கும்? ஒரே ஒரு நபர் இந்தியாவில நடந்த Bigg Boss இப்படி சம்பவம் பண்ணது ஜனனி அவர்கள். பொதுவா டைட்டில் வின்னர்ஸை வந்து அதுக்கப்புறம் காணாம போயிருவாங்க, பல பேர் காணாம போயிருக்காங்க, வாய்ப்புகள் இல்லாம இருக்காங்க. ஒரு சீசன் முடிஞ்ச ஒரு வருஷத்துக்குள்ள அதை போன போட்டியாளர்கள் டோக்கே இருக்காது. ஆனா 3 வருஷம் ஆச்சு, இப்போ வரைக்கும் அந்த பொண்ணு டொப்ல இருக்காங்க, குவீனா இருக்காங்க. நிறைய படங்கள், நிறைய வாய்ப்புகள், அதுக்கெல்லாம் காரணம் நிறைய உதவிகள் பண்றாங்க. அதை ஒரு காலம் அந்த பொண்ணு விளம்பரம் பண்ணதில்லை. ஒரு டைம்ல இவங்களுக்கு இவங்க சாப்பிட்றதுக்கு பிரச்சனை, 3 வேளையில 2 வேளை தான் கிடைக்கும். அவங்க அம்மா சுகவீனமா இருக்கக்குள்ள இவங்க அவங்களையும் பார்க்கணும், வேக்கையும் பார்க்கணும், இவங்களோட தம்பி தங்கையை பார்க்கணும் அப்படின்னு இருந்த ஒரு பொண்ணு இப்ப இவங்க நல்லா வந்ததுக்கு அப்புறம் அப்ப இவங்க எப்படி இருந்தாங்களோ அப்படி இருக்கிற பல குடும்பங்களை இந்த பொண்ணு பாக்குது, பல பேரை படிக்க வச்சிருக்கு, பல பேருக்கு உணவு கொடுத்திருக்கு. சமீபத்துல இலங்கையில வந்த புயல் அந்த இதுல கூட இந்த பொண்ணு நிறைய உதவிகள் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இந்த மனசுதான் இப்ப இப்படி டொப்ல வைக்குது.
ஸோ Bigg Boss போற போட்டியாளர்களே எங்களுக்கு டைட்டில் வேணாம்ப்பா, அது கிடைக்காட்டியும் பரவாயில்ல, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஆனா வெளியில வந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கை ஜனனியை போல, அதுல ஒரு 50% இருந்தாலே போதும் அப்படின்றாங்கல்ல, அதுதான் எண்ணம் போல வாழ்க்கைன்றதுக்கு ஜனனி அவர்கள் உதாரணம். ஸோ இந்த ஹேஷ்டேக் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இதை பார்த்தோன்னே எனக்கு தோணுது என்னன்னா, சூப்பர் டூப்பர் ஹிட்டு, வருத்தப்படாத வாலிபர் சங்கம், அதோட வைப்ஸ் தான். ஸோ ஜனனி மேம் அவர்கள், பிரஜின் அவர்கள், புகழ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். சரிங்களா? மீதி நபர்கள் எனக்கு தெரியாது, அறிஞ்சு கொள்றேன், கூடிய சீக்கிரம் அப்டேட், நைட்டே அப்டேட் வந்துடும். ஸோ எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சரிங்களா? அடி தூளுமா, அடிச்சா இப்படி அடிக்கணும், செம. ஓகே, இது வந்து மிஸ்டர் பிரஜின் அவர்களுடைய படத்தோட அப்டேட். ஓகே, அடுத்தது ஏன் வந்து இவ்வளவு தூரம் நீ வந்து உணர்ச்சி வசப்படுற அப்படின்னா, இப்ப எனக்கு ஒரு பழக்கம் ஒன்று இருக்கு மக்களே. ஒரு டைம் நம்ம என்ஜாய் பண்ணியிருப்போம், ஒருத்தங்களை கொண்டாடி இருப்போம், டக்குன்னு அவங்க காணாம போயிருப்பாங்க. பட் அப்படி நிறைய பேரை நான் வாழ்க்கையில பார்த்துருக்கேன். எனக்கே சில டைம்ல அது நடந்திருக்கு. அப்ப நம்ம ஒரு திரும்ப பவுன்ஸ் பேக் எலும்பி வரைக்குள்ள, அதுவும் இப்போ பிரஜின் அவர்கள் பீக்ல இருக்காங்க, இந்த டைம்ல இப்படி ஒரு வாய்ப்பு வரைக்குள்ள அது ஏதோ பல பேருக்கு தேவைப்படுது. ஒரு டைம் அந்த வாழ்க்கை திரும்ப கிடைக்காதா, ஒரு டைம் நம்ம நல்லா இருந்தோமே அப்படின்னுக்குள்ள அவங்க காணாம போறது, அழிஞ்சு போறது எனக்கு பிடிக்காது, திரும்ப அவங்க வரணும். அப்ப அப்படி வர்றவங்களை பார்க்கக்குள்ள எனக்கு கொண்டாட தோணும். அதுதான் என்னோட இந்த உணர்ச்சி வசத்துக்கு காரணம். சரிங்களா? கலக்குங்க பிரஜின். ஓகே, சரி, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சாண்ட்ரா அவர்கள். சான்சி ஒன்னே ஒன்னு சொல்றேன், what ever, சரிங்களா? சாண்ட்ரா அவர்கள் Bigg Bossல அவங்க கண்டிப்பா she is a very good mind gamer, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. விஜய் பார்வதி, கமருடீன், ரம்யா, திவாகர், பிரவீன், வியானா, சுபிக்ஷா இவங்க எல்லாரையும் விட Sandra much much better contestant, better person and better gamer. சரியா? சரி, நான் இதை பத்தி நான் அந்த பிஆர் விடயம், அவங்க திவ்யா மேமோட பிஆரை பத்தி சொன்னது, நிறைய சகோதரங்கள் அதை பத்தி நீங்க கேட்டீங்க, அதை அடுத்த தனி வீடியோல நம்ம வந்து பேசலாம். இதுல வந்து Bigg Boss கொண்டாட்டம் கண்டிப்பா Sandra Prajin அவர்களுடைய சம்பவம் தரமா இருக்கும். நிறைய அப்டேட் வந்து அதுல வரும், அவங்களுக்கான விருதுகளும் அதிர வைக்கும் அப்படின்றது கிடைக்கப்படுகின்ற தகவல். மார்க் my words. சரிங்களா? இது ஒண்ணு. அதுக்குள்ள படத்தோட நிறைய அப்டேட்டே வந்துடும். ஸோ ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரம்யா ஜோ அவர்களுக்கான பதில் என்ன அப்படின்னா, நீங்க நான் போட்ட வீடியோல நீங்க வந்து ரம்யாவோட ஆடியோ வந்தது, அதுல பிரஜின் சொல்லியிருக்கார் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து கால் பண்ணிடுறவர். சரிங்களா? அவர் கால் பண்ணி ரம்யா நான் இன்ஸ்டாகிராம்ல நான் உணவு சொன்னது அவங்கள பெட்டியை எடுக்க வேணாம்னு சொன்னேன்ல, இல்ல இல்ல அவங்கள பெட்டி எடுக்க சொல்ல அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதை இந்த ரம்யா மறைச்சிருக்கு. அதை வந்து இவங்க கனி அவர்கள்ட்ட சொல்லிக்குள்ள கனி அவர்கள் சொல்றாங்க, ரம்யா என்கிட்ட வந்து சொன்னா பிரஜின் இப்படி ஃபர்ஸ்ட் இப்படி பண்ணி போட்டு பிறகு கால் பண்ணி சொன்னா பெட்டி எடுக்க சொல்லி, நான் சொல்லல, ரம்யா சொல்லல அப்படின்னு பிரவீன் சொல்றாரு, ஆமா சொல்லக்கூடாது அப்படின்ற ரீதியில கனி அவர்களே ரம்யாவை சொன்னதை போட்டு அடிச்சிட்டாங்க. இது எபிசோட்லையும் வந்தது, லைவ்லையும் வந்தது. அதை இப்ப பல பேர் வந்து ஷேர் பண்ணி கொண்டிருக்காங்க. அப்ப நீங்க சொல்லுங்க மக்களை, இங்க போய் சொன்னது யாரு? ரம்யா.
ரம்யா தான். ரம்யா வந்து கண்டிப்பா பச்சோந்தி. அவங்க ஒருத்தர் கனியோடையும் உண்மையா பழகல, சபரியோடையும் உண்மையா பழகல, யாருக்கும் அவங்க உண்மையா இருக்க மாட்டாங்க. சரியா? அது வந்து எழுதி இருக்குது ரம்யா அவர்களுக்கு. இந்த அம்மா ஒரு பக்கா மிக்சரா இருந்து போட்டு வெளியில போச்சு, எப்பயோ வெளியில போக வேண்டியது. ஆனா திரும்ப வந்து கூட அது என்னத்தை சொல்லுதுன்னா, நான் வந்து போன வீக் வந்து வெளியில போகணும்னு சொன்னேன், அதனாலதான் நான் வெளியில போயிட்டேன், இல்லைன்னா நான் இருந்திருப்பேன். அவ்வளவுதான் அதோட புரிதல், அவ்வளவுதான் அதோட புரிதல். அப்ப அப்படிப்பட்டதுக்கிட்ட நம்ம என்ன பேச முடியும்? எனக்கு டான்ஸ் ஆட தெரியாது, என்னுடைய பேரை மாத்தணும் அப்படின்னு Bigg Boss ல மிக்சரை தின்னு அவ்வளவு நாள் இருந்து போட்டு ஷோ முடிஞ்சு ரெண்டாவது நாளே அந்த மேடை அங்க வெளியில போய் வந்து ஆடுது, இப்படி இப்படி ஆடுது. வேற என்ன இந்த பேசுறது இதை பத்தி? ஓகே, அடுத்தது Prajin அவர்கள் சாண்ட்ரா அவர்களை பத்தி யாழ்ப்பாணத்துல நிறைய யாழ்ப்பாண சகோதரங்கள், புலம்பெயர்ந்த உறவுகள் நிறைய பேர் வந்து நம்ம டனிஷ் டாக்ல இருக்காங்க ரெண்டாவது சேனல்ல. அப்ப யாழ்ப்பாணத்துல இன்று கல்யாணம் நடந்திருக்கு. இன்று இல்ல, வீக்கெண்டா, வீக்கெண்ட் நினைக்கிறேன். எங்க அம்மாவோட இமெயில் வீக்கெண்ட் நினைக்கிறேன். அங்க கூட ஒரு பாடல் ரிசப்ஷன்ல Prajin அவர்களுடைய காதலிக்க நேரமில்லை பாடல், அது 3 தடவை 4 தடவை கிட்ட ரிபீட் மூட்ல போடப்பட்டது. அந்த டைம்ல இவங்க Vijay TV ல ஒரு ஃபினாலேல பண்ண பர்ஃபார்மன்ஸ் வந்து பெரிய திரையில போடப்பட்டது, ரசித்தோம் அப்படின்னாங்க. ஸோ Prajin அவர்களை வந்து முன்னேற்றத்தை பார்க்கணும், Prajin Sandra அவர்களை பிக் ஸ்கிரீன்ல பார்க்கணும் அப்படின்னு ஒருத்தங்க, ஒரு அம்மா அவர்கள் மெசேஜ் போட்டிருந்தாங்க. சரிங்களா? அது இன்னைக்கு அவருடைய படத்தோட அப்டேட் வருது. இப்படி ஒரு வாழ்த்துக்கள் வந்திருக்கு. இதையும் நான் இந்த வீடியோல ஹாப்பியா நான் சொல்லிக்கிட்டு வீடியோவை முடிக்கிறேன். நன்றி.